ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது. என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தியாரர். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாரர். அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்க. குரு பகவான் பதினெட்டாம் தேதி, அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் வக்கரகதிக்கு போகிறார். என்ன, புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் வக்கரமாறார். கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து, பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து. சரி, இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, குரு ராசிக்கு நாலாம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கர்க்கடகத்தில் இருக்கார். கேது சிம்மத்திலையும், அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்தாலேயானால் புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள், புதனும் சுக்கிரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கு. சூரியனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்கு. ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்கு. இது கிரகச்சாரத்தினுடைய நிலைமை. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, சுக்கிரன் ஒரு பத்து நாளில், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தாலேயானால், அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா. இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது, முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம். துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து காவிரி கரையை நோக்கி வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும். அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு அவன் வந்து காவேரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமான காலம். அன்னைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். சரி, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் கார்த்திகை அமாவாசை அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்து கண் விழிக்கும் நாள், மிகவும் ஏற்றமான காலம். புதுசாக வீடு மன பூஜை போடுறது, அடிக்கால் இது பண்ணுறது, அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலை பத்து நா பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம். இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார், காலை கடன்களை முடிக்கிறார், ஸ்நானம் செய்கிறார், பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார். அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார், தாம்பூலம் தருகிறார். இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம். அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம். கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வர நாற்பத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோல் நடுறது, அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல், தங்கு தடை இல்லாமல், ப ப பைசாக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம், அப்புறம் வந்து சூலம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண்முழிக்கும் நாளன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்தாலேயானால் உங்களுக்கு பிரதோஷ காலம். இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பரணி தீபம். அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம், அதை வைகானசம், அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது. வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. இது ரொம்பவும் விசேஷம். இந்த கைசிகை ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குலத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர், அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு ப பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராட்சசன் நடுவில் பார்க்குறார். அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய வயிற்று பசியையும் போக்குறார் அப்படின்றது கண கதை. இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரத விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது. அந்த பாணர் குலத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர். அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிக ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும். இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம். வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது. அதனால் பான கைசிக ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள், உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன். சந்தி அப்படின்றது பார்த்தோம்னா நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவ மூணாம் பாதமா நாலாம் பாதமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சின்னு இருப்பா, ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பா, மிதுன ராசியில் இருப்பா, ரிஷப ராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும். இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும். இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா, நல்லபடியாக இருக்குன்னு இவ நினச்சின்னு இருப்பா, ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது. இது வந்து பார்த்தோம்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய ச இதுவும் மாறும். அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம். அதனால் பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம், உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம், அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும். கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு வருஷம் சித் அதாவது கிருத்திகை கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசியிலேயே வந்து சுக்கிரன் புதன், சூ சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். குருவால பார்க்கிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பெரிய குதூகலமான மாதம் உங்களுக்கு. துலா ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பெரிய ஜாக்பாட் இப்போ காத்துட்டு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். அதனால உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நான் ராசிநாதன் ராசியிலேயே இருக்கார். அதை தவிர சுக்கிரனே வந்து ஆட்சி பெற்று போயிருக்காருன்னா அதோட கேட்கணுமா? நினைத்தது எல்லாம் கைகூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இவ்வளோ நாளாக வந்து சனி வக்கரகதியில் இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாசமாக வந்து you are facing a huge problem. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு வக்கரகதி ஆயிடுறார். குரு வக்கரகதி ஆனதுனால வந்து என்ன, அதாவது பத்தில் குரு இருக்கிறதுனால வந்து பதவி பறி போகும் அப்படின்னு ஒரு தவறான விஷயம் சொல்லுவா. நீங்கள் அப்படியே வச்சிருந்தாலும் குரு வக்கரகதி அடைஞ்சதுனால பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சிறு சிறு பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் அது நிச்சயமாக சமாளிக்கப்படும். ஏன்னா ராசியிலேயே உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினோரு நாள் இருக்கார். ராசிநாதன் ரெண்டாவது இடத்துக்கு போகிறார். பதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார். சொந்த வியாபாரம் பண்ணுறவளுக்கு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த டெக்ஸ்டைல், அதை தவிர வந்து இந்த நீதித்துறையில் இருக்கிறவா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து ஃப்ரண்ட் வியூவில் இருக்கிறவங்க, அதாவது ஃப்ரண்ட் கேமராவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட், அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். வெள்ளை நிற ஆடை அதை மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு பெரிய விஷயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். என்ன சார் இது, ரெண்டாம் இடத்துல ரெண்டு துர்கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காளே. இந்த மாதம் பார்த்தாலேனால் ரெண்டாம் இடத்துல ஒரு பத்தே நாளில் வந்து சுக்கிரன் வந்துடுறார். அதனால் பேச்சில் வந்து உங்களுக்கு நல்ல நளினம் இருக்கும். எந்த பே எதை பேசினா உங்கள் காரியம் நடக்கும் அப்படின்றத ஈஸியாக செஞ்சிருவீங்க. உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்கிரன் இவ்வளோ பத்து நாளும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். யாரை எப்படி வேலை வாங்கலாம்ன்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா எடுத்த எடுத்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு புரிஞ்சு கம்முன்னு இருப்பாங்க. ஏன்னா குருவின் பார்வையும் ரெண்டாம் இடத்துல விழுறது. ஸோ பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான நல்ல நிகழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்படும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் வரும். செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய புதனும் வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் இடத்துக்கு போறார். ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போறது. அதனால வந்து பணவரவிற்கு பஞ்சமே இருக்காது. அதாவது எண்ணெய் டேப்பை திறந்து விட்டா பிசுறு இல்லாமல் கொட்டிகிட்டே இருக்கும். ஒரு நீள டியூப் மாதிரி நிற்கும். அப்படியே நம்மளுக்கு தெரியாது அங்கே டியூப் இருக்கா இல்லைன்னா எண்ணெய் கொட்டுறதானே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பிசுறு கூட இல்லாமல் பணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. இருபது அதாவது ஒரு இருபது நாளில், அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறார். மூன்றில் செவ்வாய் இருப்பது பெரிய ஏற்றம். எல்லா விதமான முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றி. ஏற்கனவே உங்களுடைய முயற்சி அபரிமிதமான முயற்சியாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாவற்றிலையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த முயற்சியாக இருந்தாலும் அசுரத்தனமாக முயற்சி இருக்கும். அதாவது தூக்கம் இல்லாமல் கூட நீங்கள் அதை முயற்சி செஞ்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய வாக்குவன்மை வரும். நினைத்த காரியங்கள் நல்ல ஒரு தீவிரமான பிளான் போட்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இரண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தான அதிபதி தனகாரகன் தனகாரகன் தனஸ்தான அதிபதியையும் பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். பதவி புகழந்தஸ்து கௌரவம் உண்டாகும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் தூக்கம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில்களும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாறுதல்கள், வேலையில் ஏற்றங்கள், வேலையில் ப்ரமோஷன்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளை சில நேரம் தள்ளி போடுறது, சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய அதாவது கோசாலைக்கு போங்க, உங்களால் முடிஞ்ச அகத்திக்கட்டு கீரை ஏதாவது வாங்கி கொடுங்கோ, நிச்சயமாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தேனால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். சரி, இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது வரதராஜன் போய் சேவிச்சுட்டு வாங்க, வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போங்க, அதுவும் வந்து பாதாம் வாங்கிட்டு போங்க, நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வளரும்.